ஆம்னி பஸ் பாருங்களே என்ன பண்றாங்கன்னா ஆளை செட் பண்ணி ம மற்ற அந்த அரசியல் இந்த அரசியல் புரோக்கர்ஸ்லாம் இருக்காங்க பாரு, அவங்களாம் என்ன பண்றாங்க, ஆளுங்களை செட் பண்ணி போய் பேச வைக்கிறானுங்க.
பாரிஸும் சென்னை உள்ள இருக்கு, கோயம்பேடு சென்னை உள்ள இருக்கு.
ஆ
அதனால எவனாவது ஒண்ணு சொன்னாலும் அவங்க அவங்க பீஸ்ஃபுல்லா போயிட்டு வந்தாங்க.
சரி சரி,
இது எங்க இருக்கு? சென்னைக்கு மிக அருகில்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ விஷயம் பஸ் ஸ்டாண்டை பேசுப்பா, எவ்வளோ
இந்த மாதிரி குறை சொல்லலையே, இந்த மாதிரி திமுக ஆட்சியில இந்த மாதிரி கழுவி கழுவி ஊத்தலையே. ஃபைஜன் பாலிடிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த Roast Brothers, எல்லா ரிவ்யூலையும் சும்மா அள்ளி தள்ளி தெளிச்சிட்டு இருக்கக்கூடிய ரோஸ்ட் பிரதர்ஸான அதில் ஒருத்தராக இருக்கக்கூடிய கிரண் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
எப்பவுமே வன்மத்தை வள்ளி வாரி தூக்கி கொட்டுவீங்க, இன்னைக்கு என்னென்னலாம் பண்ண போறீங்கன்றதுல.
இல்ல இல்ல, அதாவது நீங்க வந்து சொல்றது தவறான விஷயம். நான் வந்து வன்மத்தை தாலி தூ தூட்டம் இல்லப்பா, உண்மையை பேசினா அது உங்களுக்கு வன்மமா தெரியுது.
ஆஹ் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, அருமை பெருமைகள்லாம் அழகா பேசுனீங்க. மக்கள்லாம் காரி துப்புறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
காரி துப்புறத நீ எங்க பாத்தீங்க?
இல்ல இல்ல, நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வந்துட்டு போராட்டம் பண்றாங்க.
இல்ல நான் கேக்குறேன்.
இந்த பேருந்து நிலையம் எதுக்கு வந்ததுன்னு கேக்குறாங்க.
ம் இல்ல இல்ல, நல்லா நல்லா அருமையா கேக்குறீங்க. நான் பார்த்துன்னு தான் இருக்கேன் நீங்க இப்ப கேட்டதை.
ஆஹ்
இப்போ எத்தனை நாளே போராட்டம் பண்ணினே இருக்கிறாங்களா? எத்தனை நாள் பண்ணாங்க போராட்டம்?
தொடர்ந்து பண்றதை பாக்குறீங்களா இல்லையா?
தொடர்ந்துலாம் பண்ணலப்பா, ஏதாச்சும் பேசணும்னு பேசக்கூடாது.
ஆஹ்
போன வாரம் பத்தாம் தேதி பத்தாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை, அன்னைக்கு மட்டும் தான் போராட்டம் நடக்குது, சரிங்களா?
ம்
அதாவது கரெக்டாக பதினொன்றரை பதினொன்னே முக்காக்கு மட்டும்தான் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இது என்னதான் போராட்டம் பண்ணுறாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், பதினொன்றாம் தேதி, அதாவது அடுத்த நாள் பதினொன்றாம் தேதி நாங்கள் நேரடியாகவே போயிட்டு, நான் நான் மட்டும் நேரடியாக போயிட்டு என்ன தான் பிரச்சனை நடக்குது, எது பிரச்சனைனாலும் நான் நம்ம சொன்னால் சரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக போய் பார்த்தேன். பார்த்தா வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, உண்மை சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குப்பா.
சிறப்பா இருக்கு. பஸ் ஸ்டாண்டு சிறப்பா தான் இருக்குது.
இன்னும் இல்லை பஸ் வரலையா, பஸ் வரலன்னு சொன்னான்.
ம்
அப்பயே நான் பஸ் பார்த்துட்டேன், செக் பண்ணியாச்சு. கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் போட்டுருக்காங்க, டிக்கெட் எவ்வளோ சேல் ஆயிருன்னு காட்டுறாங்க. மொத்தம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பஸ்ஸு அன்றைக்கி மட்டும் ஓடி இருக்கு. ப்ளஸ் ஸ்பெஷல் பஸ்ஸு அறநூறு பஸ் போட்டிருக்காங்க.
ம்
கரெக்டாக போட்டு அது ஓடிச்சு. அதுக்கும் நாங்கள் ப்ரூஃப் கவர்மெண்ட்லேருந்து காம் மினிஸ்டர் வந்து அடுத்த நாள் காட்டுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா பஸ் வருது. அப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு விசாரிச்சான்னு தெரியுது, அந்த ஆம்னி சைடில் பேருந்துக்கும் இவங்களுக்கும் வந்து ஏதோ பிரச்சனையாக இருக்கனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற அவங்கன்னா அங்கே இருக்கிற இங்கே பேசஞ்சர்லாம் கூப்பிட்டு போயிட்டு இங்கே பஸ் வரல, அதனால் நீங்கள் ஆம்னி பேருந்து இந்த பஸ்ஸில் வந்து ஏறுவீங்கன்னு சொல்லிட்டு அதிகமான காசு இது பண்ணுறாங்க. இதனால வந்து என்ன ஆகுதுன்னா, ஆம்னி பஸ் பாருங்களே என்ன பண்ணுறாங்கன்னா ஆளை செட் பண்ணி ம மற்ற அந்த அரசியல் இந்த அரசியல் புரோக்கர்ஸ்லாம் இருக்காங்க பாரு, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஆளுங்களை செட் பண்ணி போய் பேச வைக்கிறானுங்க.
இந்த ஆ
பொதுமக்கள் என்று சொல்கிறல, பொதுமக்கள்னா தினமும் பிரச்சனை பண்ணுறவங்க தான் பொதுமக்கள். தினமும் பிரச்சனை ஆகணும். தினமும் பத்தாம் தேதி மட்டும் ஏன் பிரச்சனை பண்ணுற? பத்தாம் தேதி சாயங்காலம், அதாவது சாயங்காலம் பிரச்சனை பண்ணல, பதினொன்னே முக்காக்கு மேலே பிரச்சனை பண்ற. அதுவும் பேசுறவங்களாம் என்ன பேசுறான், என்ன என்ன பேசுகிறான்னா, அதாவது இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டி குறை சொல்கிறான்னா, ஐ நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து இதை பண்ணுங்க சரியா இருக்கும், இல்லை இதை பண்ணுங்க சரியா இருக்கும்னு சொல்கிறத விட்டுட்டு என்ன சொல்கிறான், இங்கே அரசாங்கம் சரியில்லை, இது வேஸ்ட்டு, எங்கள் தளபதி வராரு, உணர்த்தணும்னா அம்மா இருக்கும்போது நல்லா இருந்துச்சு.
ம்.
நான் கேட்குறேன், அம்மா இருக்கும்போது என்ன பண்ணாங்க?
ஏங்க எவ்வளோ விஷயங்கள் பண்ணிருக்காங்க.
எவ்வளோ விஷயம் பஸ் ஸ்டாண்டை பேசுப்பா, எவ்வளோ
இந்த மாதிரி குறை சொல்லலையே, இந்த மாதிரி திமுக ஆட்சியில இந்த மாதிரி கழுவி கழுவி ஊத்தலையே.
வா
பத்தாம் தேதி வந்து போராட்டம் நடக்குதுன்றீங்க, அடுத்த நாள் காலைல நீங்க போறீங்க. இது எப்படி தம்மா இருக்கு?
எப்படி இருக்கு?
விவேக் ஒரு படத்துல ஒரு டானுக்கு முன்னாடி எல்லாம் உட்காந்து யூரின் விட்டு மேல தண்ணியை எடுத்து ஊத்திப்பாரு. காரணம் என்னன்னா அந்த விஷயம்.
இப்போ போராட்டம் நடந்தாதான் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும். அப்ப போய் பார்க்கணும், போய் பார்த்துட்டு அதுதான் பார்த்துட்டு இல்ல இல்ல நான் இல்ல இல்ல இருக்கிற ஏம்பா எப்படிப்பா இருக்கிற பப்ளிக்கா போனேன்னா அதுக்கப்புறம் என்ன நீ வரேன் வரேன் கதைக்கு வரேன், நீங்க சொன்ன விஷயத்துக்கு நான் வரேன்.
ஏன்னா நீங்க வந்து நீங்க தான் Roast Brothers இல்லையா? இருக்கிற ஒரு விஷயத்த மூடி மறைக்கிறதுக்காக நீங்க போயிட்டு எல்லாம் நல்லா இருக்குப்பா, எல்லாம் சிறப்பா இருக்குப்பா. ஆ.
திருப்பி என்ன பண்றோம், ஓ நீ காலையில போயிட்டு ஏன் வீடு எடுக்கிற, நீங்க வாங்க நைட்டு வா, நைட்டு வந்து எடுத்து முடிஞ்சா நீ காட்டுன.
ம்.
அதே மாதிரி நைட்டு போனோம், நைட்டு லைவாகவே போட்டோம்.
ம்.
இப்போ நைட்டு முந்தா நேற்று நைட்டு சனிக்கிழமை லைவாகவே போட்டு எல்லா பஸ் எத்தனை பஸ் வந்து நிற்குது, எவ்வளோ ஜனங்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாகவே காமிச்சோம்.
ம்.
அங்கே என்ன தெரியுமா பிரச்சனை, நான் சொல்லட்டுமா என்ன பிரச்சனைன்னு சொல்லட்டுமா?
ம். சொல்லுங்க.
முன்னாடி வந்து பாரிஸ்லேருந்து இங்கே பாரிஸில் வந்து பஸ்ஸு சரி பஸ்ஸு இப்போ இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து அங்கே போட்டாங்க கோயம்பேட்டில். கரெக்டாக கோயம்பேடை இது பண்ணி சரி பண்ணி பெரிய பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் கட்டுறது யாரு? யாரு? கலைஞர். பேர் வச்சது ஜெயலலிதா, அதை விட்டுரு, பேர் வைக்கிறது மட்டும்தான் அவங்க சொல்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அப்போ என்ன பண்ணானுங்க, அப்பயும் பிரச்சனை பண்ணானுங்க. என்ன பிரச்சனை பண்ணானுங்க, என்னங்க அது பாரிஸில் பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு, கோயம்பேட்டில் தூக்கின்னு வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக.
பாரிஸ் வந்து ம்.
இப்போ கோயம்பேடுலேருந்து தூக்கி கிளம்பா கிளாம்பாக்கம் போடுறோம். கிளாம்பாக்கத்தை ஏன் போட்டோம்? ஏன் போட்டோம்?
போக்குவரத்து நெரிசல கட்டுப்படுத்து.
போக்குவரத்து நெரிசல்ல கட்டுப்படுத்துறதுக்கு, இது பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கு. கரெக்டாக.
ஆ.
இப்போ மாதாவரத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்குது தெரியுமா?
ஆமா.
அந்த அது எந்த ரூட்டு போகுது?
அது வந்து அந்த சைடு வெளியே போ.
ஆந்திரா அந்த அந்த சைடு போகுது. இப்போ இந்த சைடு மட்டும் தான் போகுது.
ஆமா.
ஓகேவா? இப்போ இங்கே வந்து பஸ்லேருந்து இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு தான் மக்களுக்கு கஷ்டம். ஏன் சொல்ல ஏன் சொல்கிறேன், புதுசாக ஒரு ஒரு பொருள் ஒரு விஷயத்த ஒன்று பண்ணுறோன்னா கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் முதல்ல இருக்கும், போக போக பழகிப்பாங்க.
ம். ஆ.
இன்னொன்று சொல்கிறேன், இது யாருக்குமே தெரியாத விஷயம் சொல்கிறேன். இங்கேருந்து பஸ் இல்லை பஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. பஸ்ஸு போகுது one nought one seventy seventy வின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸு ரெகுலராக போயிட்டுருக்கு, ரெகுலராக போயிட்டுருக்கு. முப்பத்தி மூணு ரூபாய் எங்கேருந்து? கோயம்பேட்லேருந்து கிளம்பாக்கத்துக்கு.
ம்.
ஓகேவா? இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து என்ன சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி சவுக்கு சங்கர் சீமான் போன்ற புரோக்கர்லாம் இங்கே வந்து மக்களை வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டு கேட்டோமா, நீங்கள் வந்து என்ன அந்த மாதிரி மக்களை கஷ்டப்படுத்துறதுக்கு பஸ் ஸ்டாண்டு வைக்கிறீங்க அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா பொதுமக்களே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி எப்படி நம்ம ஊருக்கு போகிறோம்னு சொல்லிட்டு போக மாட்டோம். அதுக்காக தான் என்ன பண்ணுறோம், நாங்கள் போயிட்டு காட்டுறோம். ஏன்னா பொதுமக்கள் அவன் நான் நான் கேட்குறேன், ப்ரைவேட் பஸ்ஸில் போகிறவன் எல்லாம் போகிறவன்லாம் யார்? காசு இருக்கிறவன் போயிடுவான்ப்பா.
நிச்சயமா.
கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறவன் எவன்?
ரொம்ப வந்து கஷ்டப்படுறவங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களாம் போவாங்க. கரெக்டாக ஏன் போகிறாங்க? அவங்களாம் வருமானம் இல்லாதவங்க.
ம்.
அப்போ அவங்களெல்லாம் வந்து ஊருக்கு போனோம்ல, அவங்களே நீ பயமுத்துற, ஐயோ பஸ் இருக்காது, என்ன பண்ணுன்னு தெரியாது, ஐயோ அவங்களாம் வந்து இதுவாயிடுறாங்க. அதுக்காக தான் நாங்கள் போய் காட்டி எல்லாம் தெல்ல தெளிவாக போட்டாச்சு.
இப்போ பாரிஸ்லேருந்து கோயம்பேடுக்கு பஸ் வந்தது.
சரி,
பாரிஸும் சென்னை உள்ள இருக்கு, கோயம்பேடு சென்னை உள்ள இருக்கு.
ஆ
அதனால எவனாவது ஒன்று சொன்னாலும் அவங்க அவங்க பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வந்தாங்க.
சரி சரி.
இது எங்க இருக்கு? சென்னைக்கு மிக அருகில்னு சொல்லிட்டு ஆ செங்கல்பட்டுக்கு பக்கத்துல எடுத்துட்டு போய் வச்சிருக்கீங்க.
ஆ இங்கே எங்கே சென்னைக்கு மிக அருகில் எங்கே சொல்லு? செங்கல்பட்டு. செங்கல்பட்டு. அப்போ நீ கிளாம்பாக்கம் போனது இல்லை?
இல்ல சொல்றேன் நானு, ஒரு வார்த்தைக்கு சொல்றேன்.
இல்லை, கிளாம்பாக்கம் போனதில்லை. வண்டலூர், வண்டலூர் பக்கத்தில் அடுத் அடுத்தது கிளாம்பாக்கம் தான்.
வண்டலூருக்கு அடுத்த ஸ்டாப்பு கிளாம்பாக்கம். இது வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கு.
சரி, எல்லாருக்கும் பயனுள்ளது. நான் சொல்றேன், இங்கேருந்து பஸ்ஸு போதேப்பா, பஸ்ஸு போகலன்னா நீ பரவாயில்ல, நீ சொல்லலாம் இங்கேருந்து போகிறதுக்கு போகுது.
ஆ
எப்படி இருந்தாலும் இது வழி தானே போற, இது வழியா தானே போற, அது வழியா போகும்போது பஸ் ஏறின்னு போக போற, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆ சரி, ஓகே.
சீக்கிரம் போக போற.
ஆ.